இழு இழு, நல்லா லென்த்தாக இழுங்கடா.
நல்லா வலு வலுன்னு போச்சு.
ஃபஸ்ட்டு பாம்புனால பயந்தேன். தூக்கி தூக்கி இங்கிட்டு கொண்டு வந்துரு ஃபஸ்ட்டு. பெரிய குறவாடா, அது ஓடிரும்ல.
குறவே.
அட மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாங்கள் கச்சா வலை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மீன், இந்த கெண்டை ஐரை எல்லாம் துள்ளிக்கிட்டு கிடக்குதுங்க. அதனால் இன்னைக்கு இந்த வலையை போட்டு அரிச்சு அதை மீனை பிடிச்சி நல்லா குழம்பு வச்சு வேற லெவலில் சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்க, இதெல்லாம் பத்தக்கட்டை போட்டுட்டு பயங்கரமாக மீன் பிடிச்சிருக்காங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. இது ஃபுல்லாகவே பத்தக்கட்டை தான். இப்போ நம்ம அப்படியே அந்த கச்சை மீன் இருக்கிற இடத்துக்கு போயிடுவோம். என்னடா மீன் பிடிச்சிருவோமா?
ஆ பிடிச்சிரும்.
இன்னைக்கு வந்து சரியான மீன் இவனே, செம்ம மீன். தப்பையில பார்த்து தவங்கடா, விழுந்தீங்கன்னா மூக்கு தெரிச்சிட. ஏப்பா தப்பு தப்பு தப்பு, டக்கு டக்குன்னு
வாய வந்து
கண்ணப்பா
தப்பு தப்பு, செத்துட்டாவலடா. ஆமா
எங்க மீன் இருக்கா?
மக்களே, ஒரு வழியா வந்துட்டு நம்ம மீன் உள்ள பள்ளத்துக்கு வந்தாச்சு. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளம் இருக்குல்ல, இதுக்குள்ளதான் அந்த மீனெல்லாம் செம்ம மீன் துள்ளிக்கிட்டு கிடந்துச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் வத்திருச்சுங்க. இப்போ போயிட்டு வலையை போட்டு அரிச்சு பார்ப்போம். நல்லா கெண்டையா மாட்டுச்சுன்னா நல்லா வந்து குழம்பு வச்சுட்டு, விரா மீன் இது மாதிரி மாட்டுச்சுன்னா வறுத்துற வேண்டியதான். ஏன்னா வறுத்தா பிடிக்கும்ல.
ஆ
எப்போம்மா வாடா களத்தில் இறங்குவோம். என்ன மும்பிட்டு ஏய் ஆற்று வாழை தண்ணி அப்படி தொட்டு குமிக்க வேண்டியதா, அப்பதான் மீன் நல்லா மாட்டும். வாடா, ஏன்னா அங்கே நிற்கிற.
மீனோட வரிய.
தேனுக்கு என்ன கூசா கொடுத்துட்டியே?
ஆமாம், இந்த வலை வந்துட்டு நாங்கள் எங்கள் எங்கள் ஊரில் ஒரு வயசான ஒரு ஐயா இருப்பார், அவர்கிட்ட கொடுத்தோம்னா நமக்கு கேட்குற அளவில் பின்னி கொடுத்துருவார் மக்களே. இப்போ நாங்கள் போயிட்டு அரைச்சிட்டு வரோம். நல்லா இழு, இது டெம்பர் இழுத்து ஆ கீழே போடு.
ஆ புடி.
இன்னைக்கு விரா மீன் வருதா இது வருதான்னு வைப்போம். அப்படியே என்னடா வதிக்கிற போட்டு இழுத்துருவதியா?
மீனை பின்னாடி
அட வதிக்கிற போட்டு இழுத்துருவதியாடா? அப்படியே இங்கே இங்கே போ, இந்த கரைக்கு போ. ஏ கீழே கீழே விராக்கன் இருக்கிறாவனே, கீழே நல்லா.
நான் வத்திய கொடுத்தாங்க.
அப்படியே இந்த இங்கே வா, இந்த கரைக்கு வா, அங்கிட்டு முள்ளு. இரு இரு, அரிச்சு பார்ப்போம் ஃபஸ்ட்டு எவ்வளோ மீன் இருக்குன்ட்டு. என்னடா தேவா மாட்டி இருக்குமா?
தூக்குறியா?
இரு இரு இரு. ஆ இருக்கு.
தூக்கு.
வா, வதி தாண்டா இருக்கு ஒரு லோடு. ஏ மீன் இருக்குடா. இரு இரு, ஃபஸ்ட் வதியை இது பண்ணிக்கோ. இருக்கு. என்னடா நினச்ச அளவுக்கு மீனை காணு. என்னடா தேவா, நினச்ச அளவுக்கு மீனை காணுமே.
ம் மீனை காணு. ஏ ஐரடா. ம்
சரி ஐயிரு இல்லடா, சரி கெளுத்தி கெளுத்தி மேலாக்கில் வச்சு அரிச்சாதான்டா இவனே.
கெளுத்தி
என்னங்கப்பா மீன் கிடைச்சிச்சா?
மேலாக்கில் வச்சு இழுத்துட்டு போமா அங்கிட்டு.
ரெண்டு கிலோ.
பாருங்க மீனை இங்கே பாருங்க, இதான் கெண்டை. இந்த ஒரு வளனை மாட்டி இருக்குது, இந்த ஒரு கெளுத்தி இருக்குது, நரி கெளுத்திரா தேவா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மேலாக்கில் அரிச்சிட்டு போமா, வதி வேண்டாம்.
ம்
ஏ வா வா, துள்ளுதுடா துள்ளுதுடா சுட்ரா. என்ன மேலாக்கில் வருது வலை. இது பண்ணுறா தேவா, இது பண்ணுறா.
ஐயோ
ஆ
நல்ல தேனு. பெரிய மீனை வந்து பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு உழுவ மாட்டிருக்குறா பொட்டு.
ஏ கோனா இருக்குது.
ஏய் எங்கே அப்பளே பிடிச்ச மீன் ஓடி போயிடுச்சு போல இருக்குது.
அதே
கோணா மாட்டி இருக்குது.
கூணு கூணு
கோனா இருக்குது. குன் குன்
அது என்ன மீன் பார்க்குறீங்க?
இந்த வாரம் இன்னும் கொஞ்சம் கிடக்குது.
இங்கே யாருங்க எத்த தண்ணி குழம்பு உழுவனு.
இதான் மக்களே உழுவை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்லா உழுவை உள்ள உள்ள குடல் கிட்னி எல்லாமே வெளியில் தெரியும். தேனு நாங்கள் இழுத்தோம் ஒன்றும் மாட்டல, பண்ணி இழுத்து பாரு எவ்வளோ மீன் மாட்டுது பார்ப்போம்.
இருக்கிற இங்க இங்க பாருங்க மீனை.
ஓ ராசிக்கு
ஏ பிடிச்சா
கொட்டி உள்ள வேமா, கீழே கொட்டி உள்ள வேமா புறக்கி போடுவேன். சரி அது கிடந்துட்டு போகுது. ஆ ஏய் இதுதான் இதுதான், இங்கிட்டு போ அங்கிட்டு போ தேனு.
இந்த வலைய வலைய இருக்க
வேமா ஆத்தா
இங்கிட்டு திரும்ப தேனு, இங்கிட்டு திரும்ப. ஏ வா வா திருப்பு. யார மீன் துள்ளுது?
பாருப்பா.
ஏய் இப்படியே திருப்பி அங்கே போங்கடா, ஏன்னா இங்கிட்டு வரிய?
இந்த பிள்ளை ஏ இந்த பிள்ளை வந்தா வருதுங்க.
நீ திருப்பல தேன் அப்படியே வளல. இங்கே வாரேன் இங்கிட்டு எவ்வளோ இலையுதுன்னு.
ஏமா ஆத்தா
ஏ அங்கிட்டு தாண்டா இலையுது.
தண்ணியை இழுத்து வர முடியல தம்பி.
ஏ இந்த பெரிய மீன் பாரு அடிக்குது.
போட போ
ஆத்தா பேருமிட்டா
போட.
போ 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 அரி அரி அரி.
ஏமா
இந்த பிள்ளை இழுக்க மாட்டாப்புல, எங்களுக்குள்ளே கரையத்துங்கடா வாப்போம். நல்லா நல்லா டெம்பர். இழு இழு
ரெண்டு கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
பொறக்கடா பொறக்கடா. ரெண்டு கிலோ இருக்குடா. எங்கடா அந்த ஒரு காட்டுங்கடா, அந்த தான் இருக்குது.
ஐயா ஐயா நான் பிடிச்சிட்டேன்.
பெரிய குறவாடா.
குறை
ஏ அது ஓடிரும்ல, அட ஓடிரும்ல. என்னல நீ பாட்டு இழுத்து பார்த்துக்கிட்டு இருக்க? அது குறை.
ஐயோ
ஐயே ஓடிரும்னு சொல்லிட்டே இருக்கனா இல்லையா? அது குறை வேலை தம்பி. அந்த அந்த மூஞ்ச காட்டு எருமை மாட்டு நாயே. ஒன்னே ஒன்று குறையா பிடிச்சிட்டு நான் சொல்றேன் ஓடிரு ஓடிரும்னு.
இருக்கு சரியான மெண்டலு.
என்னை திட்டுனீங்கல்ல, நான் பிடிச்சேன்னே.
அதை வாங்கலாம் எங்கிட்டு
நீ ஏத்தா இங்கே வந்த நீ ஃபஸ்ட்டு.
குறை ஓடிருங்கிறேன், எடுத்து காம எப்படி அலசால்ட்டா எடுத்து காமிச்சிட்டு இருக்காப்லன்னு பாத்தியா இல்லையாடா?
அவ வந்து மீனுக்கு தானம் பண்ணுவா, நீ போயிட்டு வாங்க.
நான் சொல்றேன் குறை ஓடிரும்ல ஓடிரும்னே, திரும்ப பிடிச்சிட்டு திரும்ப தூக்கி காட்டுது தண்ணிக்குள்ள.
ஐயோ மச்சேன்
துஞ்சாம் துஞ்சாம் ஏமா ஏமா
ஏய் எப்படா அரிச்சாங்க? எவனோ வந்திருக்காங்கடா. நாங்கள் வரையில அரிக்கலடா தேவா.
ஏ விராமினியா விராமின் அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு வலைய கொண்டு அவங்க வச்சுட்டு உள்ளுக்கு ராகுவே.
கொமக்குங்கடா சும்மா வலையில போய் விழு. வாழை கொட்டுறா அங்கே. இதுலனாச்சும் கொஞ்சம் பெருங்கண்டையா மாட்டிருக்குடா. இங்கே வாரு மீனை நல்லா கொட்டு. இங்கே வாரு பொறக்கல வாழை வாழை. அன்னைக்கு அன்னைக்கு சும்மா தாண்டா இந்த வலையை போட்டு அடிச்சு இவ்வளோ இவ்வளோ பெரிய கெண்டையா மாட்டுச்சுடா. அரைச்சிட்டாங்கடா. அதான்டா
ஏ மத்தியா இன்னைக்கு பாரு விராமினோட வர பாரு. இப்ப
போய் நீ அரிடா வயிறு ஃபஸ்ட்டு பார்ப்பான் மீன் மாட்டுதான்னு.
பாக்கிரியாப்ப
அந்த வலையை ஆள் ஆள் தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டு போயிடாத.
ஏ இரு அங்கே வாடா, கொஞ்சம் பாக்கி விட்டுட்டு வாடா.
அதனால நேராக கல் இருக்கும் பார்த்துக்க. இந்த கோரைக்குள்ளே தான்டா தேவா விராமீன்லாம் போய் ஒண்டிக்குது வலையை போடும் போது.
நைட்டு வந்துடுவோம்டா, இருடா. வாங்கடா வாங்கடா.
வாடா போவோம்.
கொஞ்சம் பெருங்கண்டையாக பிடிச்சிருக்காங்க. போடுறா கொட்டுறா. ஏன்னா வலையை அங்கே போட்டு வந்துட்டேன். தூரம் முள் துள்ளுது.
கொட்டுங்கடா.
கொட்டு காட்டுறா அந்த மீனை. ஏ நல்லா பெரிய வலைனே.
அது என்னது?
தவளையா?
என்ன
தவளை இல்லை. ஏ நீங்கள் கொட்டுங்கடா மீனை. இந்த தூரம் ஓடுது. தவளையை தான் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. நான் கூட துள்ளம் மீனான்னு மாற்றி. எங்கடா பெரும்பெருங்கண்டை அதை கல்லறி காட்டுறா. ஆ அதெல்லாம் இருடா பெருமீன்லாம். ஏன்
இழுக்காரா வளைய இங்க வாரியா தூக்கி விட்டு போயிடுறேன்.
ராவு ராவு ராவுங்க தண்ணி கையை விட்டு ராவுங்க.
ஏய் இரியா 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 நிக்கிறியா நிக்கிறியா. இந்தா தூக்கி விட்டு நைக்கிட்டு போயிட்டேன். வாயா
பிடிச்சிட்டேன்.
பிடிச்சியா? தூக்கி இங்கிட்டு போடு கரையில். போடுறா போடுறா தூக்கி.
மீன் பிடிச்சி மச்சான்.
இங்கே காமிடா தேவா.
ஏ தூக்கி அப்படியே வெளியில் ஏறிடா. ஏ போடு.
ஐயோ
குறவே குறவை பிடிச்சிருக்காயா. இந்த நிற்கிது. தேனு கச்சையில் போடல டக்குன்னு வந்து.
அது தூக்கி பாரு.
இந்த எங்களுக்குள்ளே புலங்குறது ஃபுல்லாக இந்த மாதிரி குறவை தான்டா தேவா. அந்த அங்கனுக்குள்ளேயும் சரியான குறவையாக நிற்கிது. தூக்குங்கடா டக்குன்னு, குறை இருந்தால் தவிரும்.
நான் இருந்ததே ஒரு ஆள் பிடிச்சாங்க மச்சான்.
தெரியலை.
ஏன் ஒரு தடம் கிடக்கு.
புறக்கு புறக்கு கெண்டையா புறக்கு அப்படியே வலையிலே வச்சுட்டு புறக்கு புறக்கு புறக்கு. இங்கே வாங்க துள்ளுறது துள்ளிடு. அந்த ஒரு பெரிய நல்ல ஒரு வலைன கெண்டை. ஆ புறக்கு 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 போடு. மக்களே இதுக்குள்ளே தான் வந்துட்டு குறவையெல்லாம் நிறையா அடிச்சுக்கிட்டு குறை விராக்கணும். நான் வலையை போட்டிருக்கோம். சரி போய் ட்ரை பண்ணி பார்ப்போம் எதுவும் மாட்டுதான்னு. உட்காந்து உட்காந்துராவு, அங்கேருந்து உட்காந்துராவு.
மீன் பிடிக்க தடமே போட்டுருக்கா மச்சான்.
இந்த பாசிக்குள்ள தான்டா தேவா இருக்கு மீனெல்லாம்.
ம் சாவடியா?
ஆ அப்படியே ராவி வலைக்கு வலைக்கு எடுத்துக்கிடு. சொல்றா டேய், ஒரு மீனாச்சும் பிடிச்சே வேண்டா. வீடியோப்பா
நான் இங்கேருந்து பார்த்தேன், நீ அங்கேருந்து பார்த்துக்கோ.
என் கையில் ஒன்று கூட தண்டு பண்ணடா. பாம்பை பிடிச்சி உள்ள தூக்கி
இதே சொன்ன தூக்கி வந்துருக்கா.
கொண்டுட்டு போயிருங்களா? இங்க யாரும் முள்ளு இருக்கு கொண்டு முள்ளு.
எங்கடா? ஏ பாம்பு
இல்லை பாம்பு இல்லை, நல்லா வலு வலுன்னு போச்சு.
ஃபஸ்ட்டு பாம்புன்னா பயந்தேன்.
இல்லை இல்லை
வலைக்கு கட்டி உள்ளதேனே அங்கே என்ன உசு உசுரியனா இங்கே இங்கே போயிடுச்சா?
அந்த இந்த இந்த இந்த
வலையை தூக்குங்கடா, வலையை தூக்குங்கடா, மாட்டிருக்கானு. அப்போ அரிச்சு தூக்குடா, அரிச்சு தூக்குடா,
ம் தூக்குட்டா ஒரு ராசியை பார்ப்போம்.
தூக்கு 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 தூக்கி தூக்கி இங்கிட்டு கொண்டு வந்துரு ஃபஸ்ட்டு. ஓ நீ பாரு ஒரு குறை என்னாச்சும் மாட்டிருக்கான்னு.
மாட்டிருக்கா இல்லையாடா?
ம், ஒரு கரம் மாட்டிருக்கு மச்சான்.
மாட்டிருக்கா?
ஆ
ஆ மாட்டிருக்கா.
ஏ, இதை விட பெரிய மண்டை என் கையில தண்டு போட்டுச்சு.
அதுதான் என் கையில் வந்து ரெண்டு பண்ணதான் பெருசா ஒரு குறையா மாட்டிருக்குடா.
இந்தா.
ஆ எடு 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 எடுத்து போடு போடு எடு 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 வே வே எடுத்துருவாள் போல.
எங்க அந்த மீனு கவர் எடுத்துருவாங்க.
கொட்டி விடுங்கடா அங்கிட்டு. எடு எடு. ஒரு அரி வேணால் மேலாக்கெல்லாம் அரிச்சு இப்படியே அரிச்சிட்டு திரும்ப வளைச்சி இப்படி வாங்கடா. கடைசியாக அரி. பாருங்க மக்களே, நாங்கள் முக்கி முக்கி வலையை அரிச்சு பிடிச்ச மீன் ஒரு கால் கிலோட்ட பிடிச்சிருப்போம். அதில் ஒரு பெரிய குறவே ரெண்டு மூணு உழுவையெல்லாம் இருக்குது. மூணு மீன் நல்லா அப்படியே சில்வர் சில்வராக மின்னுது பாருங்கள். ஏ இதுதான் வந்திருக்குமே, நிறைய நல்லா மீனாக தானே இருக்குது.
ஆமாம்,
இது என்னது என்ன பண்ணுவோம்? குழம்பு வைப்போமா இல்லை பொரியல் பண்ணிடுவோமா? ஏழை மீனை தண்ணி குடுத்தல குறைய ஓடிடும்ல.
குறவில்லை, இது வந்து உழுவ.
இதுதான் உழுவே. அள்ளி போடு அள்ளி போடு மீனை அள்ளி போடு. கொட்டுங்கடா எடுத்து அப்படியே அப்படியே உள்ள வையில. ஆ சரி கிளம்போமா?
ம்.
நல்லா போமா தேவா? டேய் போ.